மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான அகில இந்திய அளவிலான நீட் பொது நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் தொடங்கியது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து 11 லட்சம் மாணவர்கள் இன்று பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தில் இருந்து மட்டும் 88,000 மாணவர்கள் தேர்வில் பங்கேற்றுள்ளனர். கடந்த ஆண்டு நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு நீட் தேர்வு தமிழகத்தில் முதன்முறையாக நடைபெறுகிறது. தேர்வு எழுதுவதற்கு முன்னதாக மாணவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
சிபிஎஸ்சிலையும் சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி படிக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நிறையா தெரியும் எங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
இந்த மார்க் படி எனக்கு இது பரவாயில்ல, வர வைக்கும். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் டாக்டர் ஆகிறதுக்கு. இந்த கட் ஆஃப் இருந்தால் தான் போகலாம், இல்லை இதில் படித்து நல்லா அதை விட்டால் கூட இதில் படித்து எப்படியோ போயிடலாம், அந்த நம்பிக்கை இருக்கும்ல. அதனால்
ரொம்ப டிஃப்ரென்ஸ். மெட்ரிக்கில் சும்மா அந்த டாபிக்னால் சிபிஎஸ்சியில் வந்து அது டாபிக் ஃபுல்லாக இன்டெப்த் வரைக்கும் போயிட்டு எப்படியெல்லாம் கேட்கணுமோ அப்படியெல்லாம் ஜஸ்ட் ஜஸ்ஸமாக கேட்டு வச்சுருந்தேன். பட் ஓரளவு கவர் பண்ணியிருக்கோம் போர்ஷன்.
நாங்கள் சிபிஎஸ்சியில் தான் படித்தேன். எங்களுக்கு ஏப்ரல் 5 எக்ஸாம் முடிஞ்சிச்சு. கரெக்டாக 1 மந்த் இருந்துச்சு எக்ஸாமுக்கு. தினமும் ஒரு 5 ஹவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு ப்ரிப்பரேஷன். எக்ஸாமும் நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.